ஆசைப்படுறேன். வாசிக்க பார்க்கலாம். மார்க் 1:15. என்ன செய்யணும்? மனம் திரும்பி சுவிசேஷத்தை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். நம்ம சுவிசேஷம் அப்படின்னு சொல்லும்போது சுவிசேஷங்கள்ல 4 சுவிசேஷங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல 4 சுவிசேஷங்கள் உள்ள வித்தியாசங்கள் என்னது? சுவிசேஷம்னா என்னதுங்கிறது முதல்ல என்னது தேவசபைக்கு முதல்ல தெரியணும். அதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? எழும்பி பிரகாசிக்க முடியும். இந்த வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா 66 புத்தகங்கள் எழுதியிருக்கு, 4 சுவிசேஷம் தான் தரப்பட்டிருக்கு. சுவிசேஷம் நிறைய எழுதப்பட்டது. ஆனால் ஏன் தரலன்னா வேதாகமத்தை தேவனுக்கு என்ன தெரியும், இந்த ஜனங்களுக்கு இந்த மண்டைக்குள்ள ஏற்றதுக்கு என்னதான் இவ்வளவுதான் கொடுக்க முடியும். அதனால தான் புத்தகம் எழுதப்பட்டது 66 இல்லை, பவுல் எழுதுனது 14 இல்லை, நிறைய எழுதினார். பேதுரு எழுதுனது 3 இல்லை, நிறைய எழுதினார். ஏன்னா எல்லா சீசர்களும் எழுதியிருந்தாங்க. ஆனாலும் ஏன் இங்க கொண்டு வச்சிருக்கா இந்த முறை இப்பவுமே நம்ம என்ன செய்ய மாட்டோம், பைபிளை முழுசா வாசிக்க மாட்டோம். இதெல்லாம் என்ன செய்யணும்? வாசிக்கணும்னா இந்த அளவு தான் இந்த மூளை 100 கிராம் மூளைக்குள்ள நிக்கோனி உள்ளதை மட்டும்தான் என்ன செய்யறதுக்கு வேதாகமத்தை. இப்ப தோரா புஸ்தகத்தை யூதர்கள் வச்சிருக்காங்க, நம்மளை விட உயரம் கூடுதல். எப்படி என்னை விட உயரம் கூடுதல்? தூக்கிட்டு வர சொன்னா தூக்கிட்டு வருவோமா? இன்னைக்கு ஆளுக்கு ஒரு தோரா புஸ்தகத்தை தலையில சுமந்துட்டு வேணா வருவோமா சர்ச்சைக்கு? சும்மாவே வர மாட்டோம் நாம, அப்படிதானே? இது தோரா புஸ்தகத்தை தலையில தூக்கிட்டு வரணும்னு சொன்னா வரமாட்டோம். அப்ப அதனாலதான் அப்படி கொடுத்துருக்கு. அதுல பார்த்தா 4 சுவிசேஷத்துல மத்தேயும் யோவானும் என்ன செஞ்சாங்க? இயேசுவின் சீசர்களா இருந்தாங்க, இவங்க எழுதுனாங்க. அப்ப இன்னும் 2 பேர் லூக்கா வந்து யூதர் இல்லாம 40 ஆசிரியர்கள் எழுதுனாங்க. அதுல யூதர் அல்லாத ஒருத்தர் யார் தான்? ஆமா, அவர் கிரேக்கர். அவர் மட்டும்தான் லூக்கான்னு சொல்லப்படுகிறவர் எழுதினார். என்ன ஒருத்தர் மார்க்குன்னு சொல்றவர் யாரு? பேதுருடைய சொந்தக்காரர், பவுலுடைய ஒரு நல்ல நண்பர். அப்ப இவர் எழுதினார். அப்ப இப்படி 4 பேருமே சுவிசேஷங்கள் எழுதினாங்க. ஆனாலும் எழுதுனதுல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் மற்ற 3 சுவிசேஷங்களோட விட மத்தேயுவுக்கு வித்தியாசம் உண்டு. அதுபோல மற்ற சுவிசேஷங்களை விட லூக்காவுக்கு வித்தியாசம் உண்டு. லூக்கா மற்ற சுவிசேஷங்கள் சொல்லாததை லூக்கா சொல்லியிருப்பார். அதுபோல யோவானை எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா யோவானுக்கும் மற்றதுக்கும் என்ன செய்யாது, வித்தியாசம் உண்டு. அப்ப நமக்கு எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இன்னைக்கு மத்தேயுவை பற்றி சில விஷயங்கள் என்ன செய்யலாம், மத்தேயு மற்றவங்கள்ட்ட இருந்து ஏன் வித்தியாசப்படுத்தி எழுதுறார், எந்த நோக்கத்துக்காக நம்ம அந்த மத்தேயு சுவிசேஷத்தை வாசிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தா பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்து பூமியில் வருவார் அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனம் சொன்ன முதல் ஆள் யாரு? நான் சொல்லல. யார் சொன்னா? முதல் சொன்னது யெகோவா தேவன் தான் சொன்னார். எப்ப சொன்னார் அப்படின்னு சொன்னா முதல் வேதாகமத்துல தீர்க்க தரிசனமே ஆதியாகமம் 3:15. என்னது? அதை எடுத்து வாசிங்க பார்க்கலாம். அங்க நிறைய பேர் சொல்றாங்க நசுக்குவார்கள், சிறையில் நிறைய பேர் இல்ல. அங்க என்ன பண்றது? நசுக்குவார் அப்படிதானே போட்டிருக்கு, நசுக்குவார். அப்ப இயேசு கிறிஸ்து வருவார் அப்படின்னு சொல்லி 4000 வருடங்களுக்கு முன்பாகவே என்ன சொல்றாரு? தேவன் சொன்னவர் தீர்க்க தரிசனம் தான் இந்த அந்த தீர்க்க தரிசனத்தை தான் பாலஸ்தீன் மண்ணில் இயேசு கிறிஸ்து கடந்து வருகிறார். அப்ப கடந்து வாரது மட்டுமல்ல, 33 வருஷம் இந்த பூமியில வாழுகிறார். ஆனால் அவர் வாழ்ந்த போது, அவர் கடந்து வந்த போது 3 விதமான ஜனங்கள் அங்க இருந்தாங்க. யாரெல்லாம்? ஒன்னு யூதர்கள், இன்னொன்று ரோமர்கள். ரோம சாம்ராஜ்யம், ரோமர்கள் தான் இயேசுவை, ரோமர்கள் தான் சிலுவையில் இருந்தாங்க. அப்ப ரோமர்கள் இருந்தாங்க, கிரேக்கர்கள் இருந்தாங்க, அதுல யூதர்கள் இருந்தாங்க. இப்ப 3 குரூப் அங்க இருக்குது. அப்ப இவங்க சுவிசேஷம் எழுதும்போது மத்தேயு யாருக்கு சுவிசேஷம் எழுதுகிறார் அப்படின்னு சொன்னா அங்க இருந்த யூதர்களுக்கு எழுதுகிறார். யாருக்கு எழுதுகிறார்?
யூதர்களுக்கு எழுதுகிறார். மார்க்கை யாருக்கு எழுதுகிறார் அப்படின்னு சொன்னா அங்க இருந்த ரோமர்களுக்கு எழுதினார். இப்ப இவர் லூக்கா எதுக்கு எழுதுகிறார் அப்படின்னு கேட்டாக்கி அங்க இருந்த கிரேக்கர்களுக்கு. அதான் எந்த அந்த சுவிசேஷத்தை பார்த்தோன்னா தயாப்பிலுவே அப்படின்னு போட்டிருக்கோம். மொத வசனமே தயாப்பிலுவே அப்படின்னு தான் போட்டிருக்கோம். தயாப்பிலுவுக்கு தான் அவர் எழுதுறார். அப்ப அதை அடுத்து பார்த்தீங்கன்னா யோவான் மட்டும்தான் உலகத்துல உள்ள எல்லாருக்கும் அவர் மெசியா அப்படிங்கிறத காட்டுறார். அப்ப அப்படி காட்டுறாரு. இப்ப 4 சுவிசேஷங்களும் இப்படி எழுதப்பட்டிருக்கு. அப்ப அதுல மத்தேயு எப்படி எழுதினார் அப்படின்னா அவர் ஒரு வரி வசூலிப்பவராக இருந்தார், நல்ல கொஞ்சம் நாலேஜ் உள்ள ஒரு மனுஷன், இயேசுடைய சீசர். அப்ப இவ்வளவு குவாலிஃபிகேஷன் அவருக்கு இருக்கு. அவர் வந்து யூதர்களுக்கு ராஜாவாக இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். அதனால மட்டும்தான் ஏரோது ராஜா கிட்ட கிழக்குல இருந்து வந்த சாஸ்திரிகள் வந்து சொன்னாங்க, யூதரின் ராஜாவாக பிறந்திருக்கிறவர். மற்ற 3 சுவிசேஷங்கள் சொன்னாங்களா? இது எந்த சுவிசேஷத்தில் தேடினாலும் என்னது இல்லை, இந்த விஷயம் சம்பவம் அங்க கிடையாது. எழுத சொன்னது யார் அப்படின்னா இவர் யூதர்களுக்கு தான் அவரை ராஜாவாக காட்டுறாரு. அதனால தான் அவங்க வந்து கேட்கிறாங்க, யூதர்களுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அப்ப பாருங்க, தலைமுறை பட்டியல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், 2 இடத்துல தலைமுறை பட்டியல் போட்டுருக்கு. சுவிசேஷம் 4, 2 இடத்துல தான் தலைமுறை பட்டியல் பாத்துருக்கீங்களா? 2ல தான் போட்டிருக்கு. எதுல எல்லாம் போட்டிருக்கு? மத்தேயுலையும் லூக்காவிலையும் போட்டிருக்கோம். ஆனா மத்தேயுல 42 தலைமுறை, லூக்காவில 77 தலைமுறை. ஏன் வித்தியாசம்? எதனால வித்தியாசம்? 42 தலைமுறை ஏன் எழுதுறாரு அப்படின்னா ஆபிரகாம் பிதாவில இருந்து யார ஆரம்பிக்கிறா? ஆபிரகாமிலிருந்து இயேசு வரை 42 தலைமுறைங்கிறத மத்தேயு சொல்றாரு. அவர் ஏன்னா ஆபிரகாம் தொட்டு அதுக்கு அடுத்த தலைமுறைகளை தான் யூதர்கள் வராங்க. அப்ப அதனால அவருக்கு யூதர்களை பற்றி மட்டும் காட்டினா போதும். அதனால 42 தலைமுறை ஆபிரகாம் முதல் இயேசு கிறிஸ்து வரை. ஆனா அவர் அப்படி இல்லை. லூக்கா சுவிசேஷம் எழுதுறது எதுக்குன்னா கிரேக்கர்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள சரித்திரங்கள் எல்லாம் சொன்னாதான் அவனால என்ன செய்யும், புரியும். அதனால அவர் எங்க இருந்து எழுதினாரு? ஆதாம் முதல் இயேசு வரை உள்ள 77 தலைமுறை தான் எழுதினார். அப்ப 2 சுவிசேஷங்களுக்குள்ள வித்தியாசமா என்ன செய்யணும், அதுல பாருணும். அப்ப இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது கூட அந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லப்பட்டது போல 750 வருடங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு விஷயத்தை சொன்னார், கன்னியில் வயிற்றில் பிறப்பார், பிறப்பார் மட்டுமல்ல இம்மானுவேல் என்கிற பெயரை போடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொன்னார். அப்ப அதை யார் சொன்னா வேற யாருமே சொல்லல, மத்தேயு மட்டும் தான் சொல்றாரு. அப்ப மத்தேயு ஏன்னு சொன்னா அந்த யூதராக இருந்த இந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லித்தான் யார் வந்தான்னு சொல்றாரு. ஆமா, அதனாலதான் அதோட வித்தியாசங்களை நம்ம கவனிச்சுக்கணும். வேற எங்க என்னது இந்த விஷயம் இல்லை. அநேக இடங்கள்ல பழைய ஏற்பாட்டு யூதர்களின் காலத்தை மேற்கோள் காட்டுறது மத்தேயு மட்டும் தான் காட்டுவார். லூக்கா மற்ற 3 பேரும் என்ன செய்ய மாட்டாங்க, அதிகமாக பழைய ஏற்பாட்டு நிகழ்ச்சிகளை வந்து மேற்கோளை காட்ட மாட்டாங்க. அந்த இடத்துல பாருங்க, கானானிய ஸ்திரீ ஒருத்தி வரா. வந்த இடத்துல இயேசுட்ட என்ன சொல்றா, என்னுடைய ஆமா குணப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இயேசு டக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார், காணாமல் போன இஸ்ரவேலர்களுக்காகத்தான் அனுப்பப்பட்டேன் என்று வேறு யாருக்காக வந்தாரா? அவர் என்ன சொல்றாரு? இது மத்தேயு மட்டும் தான் சொன்னார், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் என்ன எதுக்காக அப்படி சொல்றாரு? நான் இஸ்ரவேலுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. மற்ற 3 சுவிசேஷங்கள் இந்த மேட்டர் என்னது இல்லை, அங்க இல்லை, இருக்காது. வேற எந்த அவங்க யூதர்களுக்காக எழுதலை. அந்த காரணத்தினால இருக்கல. ஆனா இதுல வந்து மார்க்கு சுவிசேஷத்துல சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. ஆனாலும் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை நீங்க எடுத்து பார்த்தா, வீட்டுல போய் வாசிங்க, பார்த்தா தெரியும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு கொடுப்பது அப்படிதான் இயேசு சொன்னாருன்னு அவர் எழுதி வச்சிருப்பாரு. ஆனா இவர் அப்படி இல்லை, காணாமல் போன இஸ்ரவேல் ஆளுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு காரியமுமே இவர் யூதர்களுக்காக தான் அப்படி எழுதுறாரு. அந்த இடத்துல மத்தேயு 21:43 வாசிக்க பார்க்கலாம். இதுதான், இது என்னன்னா யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்து எச்சரிக்கிறார், உங்கள்கிட்ட இருந்து என்ன செய்ய, நம்மள மாதிரிப்பட்ட நம்ம யூதர்களா நமக்கிட்ட என்ன செய்ய போகுது, பரலோக ராஜ்யம் டேர்ன் ஆகுது அப்படிங்கிறத இவர் சொல்றார். அப்ப சொல்றது மத்தேயு தான் சொல்றாரு, ஏன்னா இவங்களை எச்சரிக்கிறார். அப்ப அதுபோல இந்த 23வது அதிகாரத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 7 விதமான பயங்கரமான எச்சரிப்புகள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 7 எச்சரிப்புமே எந்த சுவிசேஷத்திலும் சொல்லப்படலை, இவர் மட்டும் தான் சொல்றார். அப்ப இப்படி பார்த்தா அந்த பரலோக ராஜ்யத்தை அந்த 8, 11, 12 நீங்க எடுத்து வாசித்தீங்கன்னா யாரு? யூதர்கள் புறம்பான இருளில் தள்ளப்படுவார்கள், நாம பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்போங்கிறத மத்தேயு தான் சொல்றார். ஏன் சொல்றாருன்னா யூதர்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிற ஆள் யாரு? மத்தேயு கொடுக்கிறார். மற்ற 3 பேரும் கொடுக்கவே இல்லை அந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது. அதுபோல ஒரு குமாரனுக்கு திருமணம் கல்யாணம் செய்த ஒரு ராஜாவை பற்றி சொல்றார் மத்தேயு. தெளிவாக அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல இந்த வழியில இருந்த பிச்சைக்காரங்களையும் சரி பரதேசிகளையும் சரி கூட்டி கொண்டு வந்து என்ன செய்ய ராஜா நல்ல போஜனம் கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் மத்தேயு சொல்றார். அதுபோல யூதர்கள் அவருடைய பரலோக ராஜ்யத்துல அவர்களுக்காக தான் இந்த பரலோக ராஜ்யம் தயார் பண்ணப்படுத்திருந்தாலும் அவங்க அதை விட்டு விலகுனதுனால இந்த புற ஜாதிகளுக்கு பரலோக ராஜ்யம் கொடுக்கப்படுகிறதுங்கிறத பல இடங்கள்ல இந்த மத்தேயு சொல்றார். அப்ப அதுல கீழே பாத்தீங்கன்னா இயேசு அதாவது கடைசி நேரத்துல பிலாத்து முன்னாடி போய் நிற்கும் போது இவனுடைய ரத்த பலிக்கு நான் போய் கையை கழுகுறார். கழுகுங்கும் போது அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, இவனுடைய ரத்த பலி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்படி சொன்னதுனால என்ன அவங்க 52 நாடுகள்ல சிதறடிக்கப்பட்டாங்க. இன்னைக்கும் அவங்க என்ன சொந்த நாட்டுக்கு போக முடியாம நம்ம இந்தியாவில் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இதையும் யார் சொல்றா? மத்தேயு மட்டும் தான் சொல்றார். அப்ப வேற யாருமே இதெல்லாம் சொல்லல. அப்ப அதே போல ஆண்டவர் சொல்றார், 12 சீசர்களை அழைத்து ஒரு வார்த்தை சொன்னார். மத்தேயு 10:6, அது ஒண்ணே வாசிங்க. இப்ப இஸ்ரவேல் ஆளுகிட்ட வேற எங்கேயும் போகக்கூடாது. அங்க கீழே பாத்தீங்கன்னா தெரியும், சமாரியாவுக்குள்ள போகக்கூடாது, வேற எங்கேயும் போகக்கூடாது, நீங்க காணாமல் போன இவங்கள்ட்ட மட்டும்தான் போங்க அப்படின்னு ஆண்டவர் முதல்ல அந்த வசனத்துல 10வது அதிகாரத்துல சொல்றார். அதுல இருந்து 18 அதிகாரம் வரை ஆண்டவர் வந்து அவங்களுக்கு தான் ஊழியம் செய்கிறார். ஆனால் 28வது அதிகாரம், 18 அதிகாரங்கள் தாண்டி 28வது அதிகாரத்துல தான் ஊழியம் எங்க திரும்புது? நம்ம புற ஜாதிகளை நோக்கி. அந்த 28:19 வாசிங்க. இப்ப என்னன்னா இந்த விஷயம் எங்க சொல்லப்பட்டிருக்கு? மத்தேயு சுவிசேஷத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது போல இந்த மலைப்பொழிவுன்னு சொல்லுவாங்க, மலைப்பிரசங்கம், மத்தேயு 5, 6, 7 3 வசனங்கள்லையும் இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு சுவிசேஷத்துல அதுக்குள்ள ரகசியங்கள் எல்லாம் நிறைய உண்டு. அதுபோல அந்தி கிறிஸ்து வந்து இந்த பூமியில வந்து 7 வருஷம் ஆட்சி செய்வான் அப்படிங்கும்போது அந்த நேரத்துல பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வந்து நிப்பான். அந்தி கிறிஸ்து வந்து பரிசுத்த ஸ்தலத்துல எருசலேம் தேவாலயத்துக்குள்ள வந்து நிப்பாங்கிறதை மத்தேயு தான் சொன்னார். மார்க் சொன்னாலும் கூட மார்க் ஒரு விஷயத்தை சொன்னார், அவர் நிற்க கூடாத ஒரு இடத்துல நிற்பான், இவ்வளவுதான் சொன்னார். ஆனா மத்தேயு சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த அந்தி கிறிஸ்துவானவன் அந்த ஆலயத்துக்குள்ள போய் பாழான அருவருப்பு, அந்த மத்தேயு 24:15 நீங்க வாசிக்கண்டா அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரிப்பட்ட ரகசியங்கள் எல்லாம் மத்தேயு சுவிசேஷத்தை நம்ம வாசி. பரலோக ராஜ்யத்தை வந்து சொர்க்கம்னு சொல்லுவாங்க.
தேவ ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மத்தேயு மட்டும் பரலோக ராஜ்யம்னு சொல்றாரு. வேற எந்த சுவிசேஷத்திலையும் என்ன போட்டிருக்காது? பரலோக ராஜ்யம்னு எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நீங்க 3 சுவிசேஷத்தையும் தேடி பாருங்க, எந்த சுவிசேஷத்திலுமே பரலோக ராஜ்யம்னு இருக்காது. பரலோக ராஜ்யம்னு எழுதின ஆள் யார் தான்? இந்த மத்தேயு மட்டும்தான். மத்தேயு மட்டும் தான் எழுதுறாரு. அவர் எழுதுறாரு மட்டும் இல்ல, 33 நான் எண்ணி பார்த்திருக்கிறேன், 33 முறை பரலோக ராஜ்யம் தான் அவர் எழுதுறாரு. ஆனா மற்றவங்க அப்படி இல்லை. மற்ற 3 சுவிசேஷர்களும் அதை எப்படி எழுதுனாங்கன்னா தேவ ராஜ்யம், தேவ ராஜ்யம் அப்படின்னு சொல்லி 52 வசனங்கள் அவங்க எழுதுனாங்க, 3 பேரும் சேர்ந்து. ஆனா தேவனுடைய ராஜ்யம் ஒரு இடத்துல கூட அவங்க என்ன செய்யல, பரலோக ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட அவங்க என்ன செய்யல, கொண்டு வரல. அந்த வித்தியாசங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது வெளிப்படுத்தின விசேஷம், அதுல ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் அடுத்த காரியத்துக்குள்ள கடந்து போகலாம்னு நினைக்கிறேன். அந்த 4, 6, 7 வசனங்களை வாசிக்க பார்க்கலாம். இதுல சொல்லியிருக்க நீங்க கவனிக்கணும். முதல் ஜீவன் எப்படி போட்டிருக்கு? சிங்கம். அதாவது இது எதுக்கு ஒப்பானது அப்படின்னு சொன்னா மத்தேயு சுவிசேஷத்திற்கு ஒப்பானது. ஏன் அப்படின்னு சொன்னா சிங்கம்ங்கிறது இருந்து காட்டுக்கு ராஜா, இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு ராஜா அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் யார் எழுதுனா? சுவிசேஷம் மத்தேயு எழுதுறாரு. அதனாலதான் அவர் அதை அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடிய 4 அந்த ஜீவன்களுக்கும் அதுல ஒண்ணு சிங்க முகமாக இருக்கிறது மத்தேயு சுவிசேஷத்திற்கும். அடுத்து பாத்தீங்கன்னா காளை முகம். காளை முகம்னா மார்க்கு. மார்க்கு யாருக்கு எழுதுறார் அப்படின்னா ரோமர்களுக்கு எழுதுறார். ரோமர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை அவர் வந்து ஒரு ஊழியக்காரனாக, மனுஷ ஊழியக்காரனாக காட்டுறார். அப்ப ஊழியக்காரன் சொன்னா வந்தா என்ன பண்ணுவாங்க? ஊழியக்காரன் வந்தா அடி கிடைக்குமா? காளைக்கு எப்படி? காளையை சந்தோஷமா வச்சிருப்போம் வீட்டுல, வீட்டுக்கு வெளியே கட்டி போட்டுட்டு கழுத்துல என்னத்தை வைப்போம்? நுகத்தை வச்சு மாட்டு வண்டியில இல்லைன்னா ஆமா உழுறதுக்கு இந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஆனா கடைசியில என்ன செய்வாங்க? அதை வெட்டி ஆமா பலியிடுவாங்க. அது போலதான் இயேசு கிறிஸ்துவை பலியிட்டாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அவர் ரோமர்களுக்கு மார்க் எழுதினார். அதனாலதான் அதுல போட்டு காளை முகம், மனுஷ முகம், அது ஒண்ணு போட்டிருக்கு, மனுஷ முகமாக இருந்தது. அது எதுனா லூக்கா சுவிசேஷம். அப்ப அவர் வந்து மனுஷ குமாரனாக வந்தார். எப்படி இயேசு கிறிஸ்து மனுஷ குமாரனாக இங்க வந்தார் அப்படிங்கிறதுக்குள்ள சிம்பல் தான் எது? அந்த லூக்கா சுவிசேஷம். ஆனா கழுகு முகம் அப்படின்னு போட்டிருக்கு. கழுகை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா மற்ற மிருகங்களை மாதிரி இல்லை. இப்ப கடலுக்குள்ள கிடக்கக்கூடிய உள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மீனை கூட கழுகு என்ன செய்யறோம், மேல இருந்து பார்த்து அப்படியே பறந்து வந்து என்ன செய்யறோம், கொத்திட்டு போயிடும். அப்ப அந்த அளவு பவர் உள்ளது. அதுதான் இந்த இவங்க 3 பேரையும் மாதிரி, அதாவது யூதர்களுக்கோ ரோமர்களுக்கோ மட்டுமல்ல அவர் எழுதினது, உலகம் முழுவதுக்கும் மெசியா யார் தான்? இயேசு கிறிஸ்து அப்படின்னு காட்டுறதுக்காக அவர் எழுதினதுனாலதான் அந்த கழுகு முகத்தை எதுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது? இந்த யோவான் சுவிசேஷத்துக்கு ஒப்பாக. அப்போ ஒவ்வொரு சுவிசேஷத்துக்கும் இதுல இல்லாத விஷயங்கள் அதுல இருக்கும், அதுல இல்லாத விஷயங்கள் இதுல இருக்கும். அப்ப இதுகளெல்லாம் நமக்கு தெளிவாக முதல்ல தெரிஞ்சது அப்படின்னு சொன்னாலே என்ன செய்யலாம்? வேதாகமத்தை அதுபோல வெளிப்படுத்தின விசேஷம், வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள நம்ம போகும்போது அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 22:17 வாசிங்க பார்க்கலாம்.